உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சுமார் நாலு மணிக்கு மேல் ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் என ஒரு சிறிய பார்வை பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்கு என்று இந்து மதப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. இதில் முக்கியமாக பிரம்ம தேவனே அந்த ரிஷபத்தில் தான் பிறந்திருக்கிறார். அதே போல பல லீலைகளை புரியும் கடவுளாக கிருஷ்ண பரமாத்மா என்கிற அவதாரமும் அதே ரிஷபராசியில் தான் பிறந்திருக்கிறார். ஒருவர் ஆயுளை கொடுப்பதும் எடுப்பதும் நீதிக்கு எஜமனாக விளங்கக்கூடிய யம தர்மராஜனும் சரி, சனி பகவானும் சரி, இந்த ரிஷபத்தில் தான் பிறந்தவர்கள். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த ரிஷபராசி எதற்காக இவர்களெல்லாம் சொல்கிறோம் என்றால், அதாவது பிரம்மன் என்றால் படைப்பாற்றல். இந்த ரிஷபராசி ஒரு விஷயத்தை நினைத்து விட்டால் அது மிகப்பெரிய பிரம்மாண்டமாக படைக்கும் அந்த ஆற்றலை கொண்டது இந்த ரிஷபராசி. காதல் லீலையாக இருக்கட்டும், கலை உலகமாக இருக்கட்டும், அதை கணக்கச்சிதமாக கிருஷ்ண பரமாத்மா போல அந்த லீலைகள் புரிவதில் இவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். அதே போல நீதிக்கும் நேர்மைக்கும் அஞ்சா நெஞ்சன் போல நேர்மைக்கு புறம்பா எதையும் செய்ய மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பதும் அந்த சனி பகவானே. அதே போல இவர்களும் நீதியும் நேர்மையும் நியாயமும் மன்மத லீலைகளை புரிவதிலும் இவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். ரிஷபத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, இவர்கள் சிரிக்காமலேயே மற்றவர்களை சிரிக்க வைக்கும் அளவுக்கு ஜோக் அடிப்பார்கள். அவ்வளோ திறமை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசிகள். இந்த ரிஷபராசியில் பெருமை தன்மை ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இவர்கள் தன்மையை சிறிது பார்ப்போம். இந்த ரிஷபராசி ராசியில ஸ்திர ராசி. அதாவது எதுவாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடிய ராசி. அதே போல தொழிலில் ஓடி ஆடி செய்யாமல் உட்கார்ந்து ஒரே இடத்தில், அதாவது ஒரு மேனேஜர் சீட்டோ ஏதோ ஒரு சீட்டு உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய திறமை கொண்டவர்கள். அதே போல இவர்களுக்கு படிப்பு கம்மியாக இருந்தாலும் கம்ப்யூட்டர் மாதிரி மூளை அதீத வேலை செய்யும். ஏன்னா இவர்களுக்கு இரண்டாம் இடம் வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவானும் இந்த சுக்கிரனுக்கு சாதகமான கிரகமாகும். ஆனால் டெக்னிசம் டெக்னாலஜியும் மாணவ பருவத்தில் இவர்கள் படித்து கொண்டிருக்கும் போது கிளாஸை சரியாக உற்று கவனிக்காத மாதிரி மற்றவர்களுக்கு தோணும். அதிக நேரம் கட்டடிப்பார்கள். ஆனாலும் கட்டடித்தாலும் இவர்கள் எந்த நேரம் அந்த போயமை படிப்பார்கள் என்றே தெரியாது. அந்த அளவுக்கு இவர்கள் படித்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவர்கள். பிட்டடிப்பதில் இவர்களைப் போல மற்றவர்கள் பிட்டடிக்க முடியாது.
எவ்வளவு பொடிசாக அந்த எழுத்தை எழுதி அந்த பிட்டு என்பதை ரொம்ப கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு எழுத்தை எழுதி அந்த பிட்டுக்குள்ளார ஏகப்பட்ட கேள்விக்கு பதில்களை எழுதி ரொம்ப சாமர்த்தியமாக பிட்டு அடித்து வந்து விடுவார்கள். இதில் ஏதோ ஒரு சிலர் பேர் தான் அந்த பிட்டில் மாட்டிக்கொள்வார்கள். ஆனால் அநேகம் பேர் பிட்டடித்தே அந்த பள்ளி பருவத்தில் மட்டும் பிட்டடிக்க மாட்டார்கள். பெரியதான பிறகு கூட சாட்டான சில ரூட்டுகளை பிட்டடிப்பார்கள். அவ்வளோ திறமை வாய்ந்தவர்கள் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள். ஆனால் போராத காலமாக சிலருக்கு கிரக வக்ர நிலை ஏற்பட்டு அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், செக்கில் பூட்டிய மாடு போல, ஏர்ல பூட்டிய மாடு போல உழைக்கக்கூடியவர்கள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள். வேலை என்று வந்து விட்டால் வெள்ளைக்காரண்டா என்று ஒரு சும்மா ஒரு பழமொழி சொல்வது போல, இவர்கள் வேலை என்று வந்து விட்டால் சாப்பாடு கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு வந்து இந்த தலைவலி, அல்சரு, கண் பிரச்சனை, கண் மங்களா போகிறது, இதெல்லாம், அப்புறம் நரம்பு தளர்ச்சி, இதெல்லாம் ஏன் வருதுன்னா நேர நேரத்துக்கு சரியாக சாப்பிடாதனால தான். இவர்கள் ஒரு கவலையை மூழ்கிவிட்டார்கள் என்றால் அதையே சதா சிந்தித்து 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 அதுக்கு சரியான உணவு வகையை நம் தன்னோட உடலுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் நம் தன்னோட உடலுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இதில் நல்ல கிரக அமைப்பு உள்ளவர்கள் எப்பொழுதும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக இருப்பார்கள். வானம் கீழே வந்தால் என்ன, அடபூமி மேலே போனால் என்ன, மாயம் என்ன மாயம் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் போல உல்லாசமாக இவர்கள் வாழ்க்கை. இவர்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி நாற்பது சதவீத ரிஷபராசிக்காரர்கள் உல்லாசமான வாழ்க்கை வாழ்வதற்காகவே இறைவன் இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கார். அதுவே அறுபது சதவீதம் அப்படி அல்ல. சராசரி மனிதர்கள் போல பயங்கரமாக கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தையும் எப்படி செய்வார்கள் என்றால், அந்த கஷ்டத்தை கூட தான் இஷ்டமாக எடுத்து டெக்னிக்கல் யூஸ் பண்ணி ஷார்ட்டாக எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் என்று ஒரு சிறிய பார்வை பார்ப்போம். தற்பொழுது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் பதினொன்றாம் ஸ்தானத்துக்கு செல்கிறார். அதே போல ஆறாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடம் என்பது முன்னோர்கள், பூர்வீக ஸ்தானம், உறவுகாரர்கள், அதாவது அம்மா வழி அப்பா வழி உறவுக்காரர்கள், தாத்தா பாட்டிகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது இப்பொழுது என்ன செய்யும்னா மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு தலைவலி உண்டு பண்ணும். ஆனால் முடிவு சாதகமாக அமையும். ஆனால் அது முடிவு வருவதற்குள் முடியுமா முடியாதா என்று மன போராட்டத்தையும் அலைச்சலையும் கொடுத்துவிடும். அதே போல சொத்து இருப்பவர்களுக்கு உறவுக்காரர்கள் கேஸ் போடக்கூடிய காலம். அதனால் நீங்கள் எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகிட்ட நீங்கள் சுமூகமாக பேசி கேஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கோர்ட்டு கேஸ் என்று வெகு நாட்கள் நீங்கள் அலைய வேண்டியது வரும். இந்த மாதிரி டைமில், அதாவது கேது வரக்கூடிய நாட்களில் யாராவது உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப வருஷத்துக்கு இழுக்கும். அந்த கேஸு ஜட்ஜ்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. குறைஞ்சது இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம்னு இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், உங்களை சார்ந்தவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுக்கு ஒரு பத்து ரூபா பங்கு அவங்களுக்கு எச்சா போனாலும் பரவாயில்ல, இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறத வச்சு வாழ்வது புத்திசாலித்தனமாகும். ஏனென்றால் அந்த முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்குள்ளார நம்மக்கிட்டே இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த முப்பது வருஷத்துக்குள்ளே அது என்ன மாதிரி ஆகுங்கிறத நம்ம சிந்திச்சுக்கணும். அதுதான் மூளைத்தனம். ஏற்கனவே மூளைத்தனம் உள்ளவர்கள் தான் நீங்கள். அந்த மூளைத்தனத்துக்கு மெருகேற்றுவது போல் இந்த இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்கிறது. அதே போல் காதலன் காதலிகளுக்கு இப்பொழுது வந்து மிக சங்கடங்களை ஏற்படுத்தும், வாக்குவாதத்தை ஏற்படுத்தும், மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே காதல் என்று பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்தில் ராகு. இந்த பதினோராம் இடம் என்பது ஒருவருடைய லாபஸ்தானம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு அங்கு இருப்பதால் திருமணத்துக்கு காத்திருந்தவர்கள் அனைவருக்கும் திருமணமாகும். இதில் ஏற்கனவே திருமணமாகி மனம் முறிந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு புதிய வாழ்வு உதயமாகும். ரிஷபத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனமுறிவு ஏற்பட்டு மனக்கவலையோடு இருந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு காதல் பூ பூக்கும். அதை மிக கவனமாக நீங்கள் கையாண்டால் நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். அது என்ன மிக கவனமாக என்று எடுத்துக்கொண்டோம் என்றால், ஏற்கனவே வாழ்வில் ஒரு தடவை ஏமாந்து விட்டோம், மறுமுறை ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் காதல் பிறப்பது எப்போ என்று தெரியாது. அது ஒரு அல்லிப்பூ மாதிரி, எந்த நேரத்தில் மலரும் அப்படி என்று தெரியாது. அது காதல் மலரலாம், தவறில்லை. ஆனால் லைஃப் என்று வரும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தையும் அவங்களுடைய சுய ஜாதகத்திலும் எப்படி இருக்குது என்று நீங்கள் பார்த்து கொண்டு, அதே போல இருவருக்கும் சமமான நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் மீண்டும் கிடைச்ச வாழ்க்கையை நழுவ விடாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் இணை பிரியாமல் மன மகிழ்வோடு வாழலாம். அதற்கு இயற்கை ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு ஆய்வு செய்து திருமண நாட்களை எப்படி அமைத்து தர வேண்டும் என்று அதில் முனைப்பாய் ஆய்வு செய்து வைத்திருக்கிறது. எல்லோரும் திருமணத்திற்கு பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை தான் தேர்வு செய்து கொடுப்பார்கள். இது இயல்பான விஷயம். பஞ்சாங்கத்தில் உள்ள அனைத்து சுப நாட்களும் தெய்வ வழிபாடுக்காகவே இயக்கப்பட்ட விஷயமாகும். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அந்த பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் மிக அற்புதமாக இருக்கும். ஒரு தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணுவது, கும்பாபிஷேகம் பண்ணுவது, இப்படி எதுவாக இருந்தாலும் மற்ற சுபகாரியத்துக்கெல்லாம் இந்த பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் மிக சரியாக இருக்கும். ஆனால் திருமணத்துக்கு மட்டும் சரி வராது. அது எப்படி என்று ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், நம்ம அனைவரும் மனித இனத்தால் ஒருவர், ஆனால் குணத்தால் அனைவரும் வேறுபடுகிறோம். அவரவருக்கென்று ஒரு மனசு இருக்கிறது. அந்த மனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படிதான் அவர்கள் யோசனையும் அவர்கள் செயல்களும் இருக்கும். எல்லோரும் மனித இனம் என்று எடுத்துக்கொண்டு ஒரே மாதிரி செயல்படுவோம் என்றால் செயல்பட மாட்டோம். அதனால தான் திருமண வாழ்க்கை என்பது அவரவருக்கு மறைப்பொருள், அதாவது மறை ரகசியமான தாம்பத்திய உறவுகள் இடம்பெறக்கூடிய விஷயமாகும். அதுதான் திருமணம். இந்த நாலாம் இடமும் ஏழாம் இடமும் ஒரு மனிதனுக்கு சுகஸ்தானங்கள். இந்த சுகஸ்தானம் என்பது அதுக்கு என்ன உதாரணம் சொல்லணும்னா, இப்போ அக்கானா இது நம்ம அக்காவா, ஆ ஓகே. இது நம்ம அம்மாவா, ஓகே. இது நம்ம காதலியா, இது நம்ம பொண்டாட்டியான்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த இடத்துல பர்சனல் தேவைப்படுகிறது. அந்த இருவருக்குள் உள்ள ரகசிய அறை தேவைப்படுகிறது. அந்த ரகசியம்தான் இந்த இயற்கை ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாக கண்டுபிடித்திருக்கிறது. இரு மனங்களும் சேர்ந்து, அதாவது இரு உடலும் ஓர் உயிராய் இணைவது அந்த திருமண தாம்பத்திய. அப்போ அந்த திருமண தாம்பத்தியம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. நாம் அடுத்த சந்ததியை உருவாக்குகிறோம். அதாவது நம்ம பிறப்புக்கு சமமான இன்னொரு நாட்கள் நம்மளுடைய திருமண நாட்கள். நம்ம இன்னொரு சந்ததியை உருவாக்கக்கூடிய நாட்கள் தான் பிறப்புக்கு சமமான இன்னொரு நாட்கள் ஆகும். நாம் ரொம்ப தொடர்ந்து கஷ்டப்படும் போது எங்கள் அப்பா கோமனாவத்த நேரம் சரியில்லை என்று சில பேர் சொல்வது உண்டு. ஆனால் இவர்கள் ஒரு ப்ரொடக்ஷன் தயாராகும் போது, இவர்கள் அடுத்த சந்ததியை உருவாக்க தயாராகும் பொழுது மிக கவனமாக இருவருக்கும் சமமான நாட்களை தேர்வு செய்து திருமணம் செய்து கொண்டால் மிகப்பெரிய அறுவை சிகிச்சையிலிருந்து தப்பிக்கலாம், மிகப்பெரிய திடீர் திடீர் என்று விபத்துக்களிலிருந்து தப்பிக்கலாம், இருவருக்குள் டிவர்ஸ் என்ற பெயருக்கே இடமில்லாமல் தப்பிக்கலாம். அப்படி ஒரு மகத்தான ஆராய்ச்சியை தான் இயற்கை ஜோதிடம் கண்டுபிடித்து உள்ளது. நீங்கள் ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் ஃபெயிலராக இருப்பவர்கள் கவலைப்படாமல் மீண்டும் ஒரு திருமணத்துக்கு நீங்கள் தயாராகும் போது இயற்கை ஜோதிடம் கவுன்சிலிங்க்கு வாங்க. நிச்சயமாக வாழ்வில் நீங்கள் வளம் பெறுங்க. உங்களால் ஒரு நல்ல சந்ததிகள் உருவாகட்டும். இது மறுமணம் முடித்தவர்கள் மட்டுமல்ல, அல்ல அனைத்து ராசிக்காரர்களுக்குமே. ஆனால் இருக்கும் வரை அதை எப்படி ஸ்ப்ரே அடித்து பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி உங்களுடைய திருமண நாட்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி, இருவருக்கும் சமமாக தகுந்த மாதிரி நாட்களை தேர்வு செய்து இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்கும்.
அது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, யதார்த்தமா நீங்க திருமணம் செய்றீங்க, அந்த திருமண நாட்கள் வந்து உங்களுக்கு ஆண்களுக்கு சாதகமா இருந்து பெண்ணுக்கு சாதகமா இல்லை என்றால் நாளாக நாளாக அந்த ஆணால் அந்த பெண் கொடுமைப்படுவாள். அந்த பெண்ணுடைய வலிகளை அந்த ஆண்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால இந்த டிவோர்ஸ்கள் ஏற்படும். அதே போல பெண்ணுக்கு சாதகமான நாட்களாய் அமைந்து விட்டால் அந்த ஆண் இந்த பெண்ணால் கொடுமைப்படுவார். ஏன்னா அவங்களுடைய உணர்வுகளை இவங்க புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு வேல்யூ இருக்கிறது. இந்த கிரக ரொட்டேட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வேல்யூ இருக்கிறது. ஒவ்வொரு மணித்துளிக்கும் ஓரைகள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு மணித்துளியிலும் பன்னெண்டு நிமிஷத்திற்கு ஒவ்வொரு கிரகங்களும் பதவி ஏற்றுக்கொள்கிறது. அந்த பன்னெண்டு நிமிஷத்திலையும் ஒன்பது கிரகங்கள் ரொட்டேட்டுக்குள்ள இருக்கிறது. இப்படி ஒன்பது ஒன்பது ஒன்பதாக வகுத்து கொண்டே போகலாம் கிரகங்களை. அந்த நேரங்களும் நாட்களும் நிமிடங்களும் உங்களுடைய பிறப்பின் அடிப்படை கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி அமைந்துவிட்டால் உங்களுக்கு இதைவிட சீதனம் வேற ஒன்றும் தேவையில்லை. வேறொன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போதும், கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவனாலும். அதாவது நம்ம காதலிக்கும் போது இப்படியெல்லாம் பாடுவோம். ஆனா கெட்ட நாள்ல நமக்கு தெரியாம ஜோடி சேர்ந்துட்டோம் அப்படின்னா அப்ப எப்படி பாடுவோம் தெரியுமா? நம்மை யாரு பிரிச்சா, ஒரு கோடு கிழிச்சா, ஒன்னான இப்போ ரெண்டாச்சு. இந்த மாதிரி நம்ம பாட வேண்டிய சூழ்நிலை வரும். இதை நீங்கள் வந்து ஒரு ஜோக்காக எடுத்துக்காம நீங்கள் என்ன செய்யணும்னா இதை வந்து சீரியஸாக வந்து உணர்வுபூர்வமாக எடுத்துக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு ராசி ஒரு ராசி நட்சத்திரத்தை போகிற போக்கில் போகிற வீடியோவாக நான் போட மாட்டேன் எப்பயுமே. அந்த ராசியினுடைய வழிகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு தான் நான் போடுவேன். அதனால தான் இந்த பாட்டெல்லாம் உதாரணமாக எடுத்து வச்சு நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு நம்ம ஒன்று எடுத்து சொல்லும் போது அது சரியாக போய் விளங்குச்சா என்று நமக்கே ஒரு டவுட் வரும். அதுக்காகத்தான் அது ஒரு ஒரு உதாரணம் சொல்லாமல் ஒரு நாலஞ்சு விதமாக உதாரணமாக சொல்லுகிறோம். ஏன் இந்த ரிஷபராசிக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்கிறோம் அப்படின்னா, ரிஷபராசி என்பது மிக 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 உன்னதமான ராசி, நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போன ராசி. இந்த ரிஷபராசியோட அடையாளம் என்ன தெரியுமா? காளை மாடு. அந்த காளை மாடு என்ன செய்யும்னா கடுமையாக உழைக்கக்கூடியது. அதே போல ரிஷபராசியில் இரண்டு பெண் கிரகங்கள், ஒரு கிரகம் ஆட்சியும் ஒரு கிரகம் உச்சமும். சுக்கிரன் ஆட்சியாகவும் சந்திரன் உச்சமாகவும், இரண்டு பெண்மை கிரகங்கள். அதாவது இதுல பிறந்த ஆணுக்கு கூட அந்த பெண்மை போல பொறுப்பு இருக்கும். சிலருக்கு கிரக வக்கரத்தால் டிவோர்ஸ் ஆகிறது, கெட்ட பேர் எடுக்கிறாங்கிறதெல்லாம் வந்து அப்படியாப்பட்டவர் கூட நம்ம இயற்கை ஜோதிடம் வாருங்க, உங்க சுயஜாதகத்தை பார்த்துக்குங்க.
சில ஆக்டிவிட்டிகளை ஃபாலோ செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியான வாழ்க்கை கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்கள் தரும் என்றால், பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது. பதினொன்றாம் இடம் இருந்து லாபஸ்தானம். வெகு நாட்களாக உங்களுக்கு வராத கடனும் வந்து சேரும். வெகு நாட்களாக உங்களுக்கு விற்காத பொருளும் விற்றுவிடும். வெகு நாட்களாக வெளிநாடு போகலாம் என்று நீங்கள் மேப் போட்டு வச்சிருப்பீங்க, அதுக்கு உண்டான சாதகமாக அமையாமல் இருக்கும். இப்போ அதெல்லாம் அமைந்துவிடும். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, உல்லாச சுற்றுலா போகக்கூடிய காலங்களாக இது அமையும். இஸ்லாமாக இருந்தால் மக்கா மதினா போகக்கூடிய உங்களுக்கு நாட்கள் வந்துவிட்டது. அதே போல் இந்துவாக இருந்தீங்கன்னா ரொம்ப நாளாக காசி ராமேஸ்வரம் போகாமல் இருக்கக்கூடியவங்க, போகணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறவங்க தாராளமாக இப்போ போயிட்டு வரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்பகரமாக அமையும், அப்படியே ஈஸியாக அமையும். இது ஏன் வெளிநாடு வெளி விஷயம் அப்படின்னு என்றால், அந்த பதினொன்றாம் இடம் வந்து குருஸ்தானமான வீடு. ரிஷபராசிக்கு அது பாதகஸ்தானமான வீடாக இருக்கும். இருந்தாலும் அது எதிர்மறையான குரு என்பதால் உங்களுக்கு எதிர்மறையான குரு, எதிர்மறையானவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக வருவார்கள். ஏனென்றால் ராகு பகவான் குருவோட வீட்டுக்கு போகும்பொழுது குரு இருந்தால் கூட அந்த மாதிரி செய்ய மாட்டார். இந்த ராகு பகவான் குரு இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு அந்த குருவோ பன்னெண்டாம் இடத்தில் மேசத்தில் உள்ளது. அதனால் மிக அற்புதமான சுப விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுப்பார் அந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து. அதே கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து புத்திர பாக்கியம் தடை செய்வார். ரிஷபத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படும். அதே ரிஷபத்தில் பிறந்த ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும், ஆண்மை குறைவு ஏற்படும். ஏன் இதை முன்னெச்சரிக்கையாக சொல்கிறோம் என்றால், நீங்கள் கேர்ஃபுல்லாக அந்த உணவு வகைகளை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டால் கூட நீங்கள் ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்தனால உங்கள் மனசை தேர்த்திக்கிட்டு நீங்கள் அதுக்கென்று ரொம்ப ரிஸ்க் எடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை முன்கூட்டியே உங்களுக்கு பிராங்காக எடுத்து சொல்கிறோம். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம், மிக மிக உன்னதமான இடம். அதாவது இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம் முன் ஜென்மத்தில் செய்த வினை மட்டுமல்ல, சிறு வயதிலும் நம் அறிந்தும் அறியாத செய்த தவறுகளுக்கும் சரி, அறிந்து அறியாமல் செய்யக்கூடிய நன்மைக்கும் சரி, இப்போ அதற்கு உண்டான பலன் கிடைக்கப் போகிறது.
நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் நன்மை செய்திருந்தாலும், சிறு வயதில் நீங்கள் நன்மை செய்திருந்தாலும், உங்களுக்கு வயதான, அதாவது குறிப்பிட்ட வாலிப வயதுக்கு மேல் நீங்கள் புண்ணியம் செய்திருந்தால் அதுக்கு உண்டான ப்ரொமோஷன், நீங்கள் தவறுகள் செய்திருந்தால் அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த பதினெட்டு மாதங்கள் அமையும். நல்லதை விதைத்தவர்களுக்கு நல்ல விதமாக கொடுக்கும், தீயதை விதைத்தவர்களுக்கு தீய விதமாக கொடுக்கும். அது அவரவர் வாங்கி வந்த விதியாகும். எது எப்படி இருந்தாலும் குரு பன்னெண்டாம் இடத்தில் மறைவது உங்களுக்கு சாதகமான விஷயம்தான். குரு ராசிலேயோ லக்னத்திலேயோ வரும்போதுதான் உங்களுக்கு பல சிக்கல்களும் மனச்சங்கடங்களும் ஏற்படும். குரு பெயர்ச்சிக்கு முன் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்குது. இது மிக மிக பொற்காலமாக இருக்கிறது. சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஹஜ்ஜு பயணம், புனித பயணம், காசி ராமேஸ்வரம், அவரவர் மதத்துக்கு தகுந்த மாதிரி புனித யாத்திரை போகக்கூடிய காலமாக இது இருக்கிறது. அதுக்கு உண்டான அதே போல சிறு வயது உள்ளவர்களுக்கு இன்ப சுற்றுலாவாக அமையக்கூடிய பொற்காலமாக இருக்கிறது. உங்களுக்கு இவ்வளோ நாளாக வருமானம் வந்தும் வராமல் தடைப்பட்டு தாமதமாக இருந்த வருமானமெல்லாம் இனி ஆற்று வெள்ளம் போல் அடித்து வரக்கூடிய சூழ்நிலை வர இருக்கிறது. ஆனால் குரு பெயர்ச்சிக்கு முன் எவ்வளோ நீங்கள் சேகரித்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பொறுமையாக கிடைப்பதை வந்து சேகரித்து வைத்துக் கொள்கிறீர்களோ அவ்வளோ சிறப்பு நல்லது. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் சொல்லுகிறேன். இப்பொழுது உங்களுக்கு உற்சாகமான நேரமாக இருக்கிறது. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அவங்கவுங்க சுயஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி நம்மிடம் ஆலோசனை பண்ணுங்க. திருமண விஷயமா இருந்தாலும் நம்மிடம் ஆலோசனை பண்ணி உங்களுடைய திருமண வாழ்க்கை திருப்திகரமாக தொடங்குங்கள் என சொல்லி மீண்டும் மனமகிழ்வுடன் உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.